The Capital நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு கல்வித்துறை சார்ந்த நிதியை தராம இருக்கிறது பெரிய விவாத பொருளை ஏற்படுத்தி இருக்கு. இருக்கக்கூடிய புள்ளி விவரங்கள் என்ன சொல்லுது, வாங்க விரிவா பார்க்கலாம். தேசிய கல்விக் கொள்கை 2020 இத மத்திய அரசு கொண்டு வந்த அந்த நாள் முதலே கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய மாநிலங்கள்ல முதன்மையானது தமிழ்நாடு. வெளிப்படையா பார்க்கும் பொழுது மும்மொழி கொள்கை காரணமா தான் தமிழ்நாடு அரசு எதிர்க்கறதா சொல்லப்படுது. அது என்ன மும்மொழி கொள்கை? தமிழ்நாடுடைய கொள்கையை பொறுத்த வரைக்கும் இருமொழி கொள்கை தான். தமிழ், ஆங்கிலம், தேவைப்பட்டா மற்ற மொழிகளை கூட நீங்க படிக்கலாம். இதுதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிலவரமா இருக்கு. ஆனா மும்மொழி கொள்கையை இந்த புதிய கல்விக் கொள்கை கட்டாயமாக்குது. அதன் மூலியமா ஹிந்தி திணிப்பை மத்திய அரசு இந்த கொள்கையின் மூலமா தமிழர்கள் மீது திணிக்க பாக்குது அப்படின்றதுதான் தமிழ்நாடு அரசு சொல்லக்கூடிய மிக முக்கியமான வாதம். சரி, வெறும் இந்த மும்மொழி கொள்கை மட்டும்தான் தமிழ்நாடு அரசு எதிர்க்கிறதுக்கான காரணமா? இல்ல, இன்னும் நிறைய இருக்கு. அதுல மிக முக்கியமானது இந்த புதிய கல்விக் கொள்கையை ஏற்கும் பட்சத்துல மாணவர்களுடைய இடைநிற்றல், அதாவது பள்ளி படிப்பையோ இல்ல கல்லூரி படிப்பையோ இடையிலேயே அவங்க நிறுத்துறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. குறிப்பா கல்லூரி படிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு செமஸ்டர்ல அவங்க தேர்ச்சி பெறலைன்னா அடுத்த செமஸ்டருக்கு போக முடியாது. இந்த மாதிரியான சில சிக்கலான அம்சங்கள் இருக்கு. இதெல்லாம் களையப்படணும் அப்படின்றத தொடர்ந்து தமிழ்நாடு அரசு வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அடுத்தது நுழைவுத் தேர்வு எதிர்ப்பு. புதிய கல்விக் கொள்கையை பொறுத்த வரைக்கும் இளநிலை படிப்புகள் தொடங்கி முக்கியமான அனைத்து படிப்புகளுக்குமே என்ட்ரன்ஸ் எக்ஸாமை வலியுறுத்துது. இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அது நீட் ஆகட்டும் இல்ல வேற எந்த விதமான என்ட்ரன்ஸ் எக்ஸாமா இருந்தாலும் தமிழ்நாடு அரசும் சரி தமிழ்நாடு மக்களும் சரி அதை கடுமையா எதிர்க்கிறாங்க. இப்படி புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு அரசு ஏற்க மறுக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஆனா இந்த காரணங்கள் நியாயமானதுதான். சரி, இந்த புதிய கல்விக் கொள்கையை ஏற்காதனால தமிழ்நாட்டுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் எழுது, அதை கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். இந்த புதிய கல்விக் கொள்கையின்படி சமக்ர சிக்ஷா திட்டம் அப்படின்ற ஒரு திட்டம் இருக்கு. இது 1ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரையிலான பள்ளி கல்விக்கான மிக முக்கியமான திட்டம். இந்த திட்டத்தின் கீழே தான் கட்டமைப்பு மேம்படுத்துறதுக்கான நிதி கொடுக்கப்படும். ரைட் டு எஜுகேஷன் கீழே மாநில அரசுகள் திட்டங்களை செயல்படுத்துறதுக்கான நிதி அப்படின்றது ஒதுக்கப்படும். மாணவர் சேர்க்கைக்கான திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கப்படும். ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கான நிதி ஒதுக்கப்படும். இது எல்லாமே இந்த திட்டத்தின் கீழே இருக்கக்கூடிய சிறப்பு நிதியின் மூலமா தான் பெறப்படுது. இந்த திட்டத்தின் கீழே மாநில அரசு 40% பங்கை நிதியா கொடுக்கும், மத்திய அரசு 60% பங்கை நிதியா கொடுக்கும். மத்திய அரசு கொடுக்கறதா அதிகம். இதுல தமிழ்நாடு அரசு இந்த புதிய கல்விக் கொள்கையில சேராததுனால மத்திய அரசு கொடுக்க வேண்டிய இந்த 60% நிதியை கொடுக்காம இருக்கிறாங்க. அதுதான் இப்ப எழுந்திருக்கக்கூடிய அத்தனை சிக்கலுக்கும் மிக அடிப்படையான காரணம். அதனாலதான் தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மீண்டும் மீண்டும் சொல்றாரு, எங்களால ஆசிரியர்களுக்கு கூட பணம் கொடுக்க முடியாத நிலை இருக்கு. நாங்க கொடுக்க வேண்டிய 40% பணத்தை நாங்க செலவு பண்ணிட்டோம். நீங்க கொடுக்க வேண்டியதை கொடுத்தாதானே நாங்க செய்ய முடியும். நீங்க ஒண்ணுமே எங்களுக்கு இனாமா கொடுக்கல, எங்க தமிழ்நாட்டு மக்கள் வரியா எங்களுக்கு கொடுக்கறாங்க, அதை நாங்க உங்களுக்கு கொடுக்கிறோம். அதுல இருந்து நீங்க எங்களுக்கு தர வேண்டிய பணத்தை தான் தரணுமே தவிர நாங்க ஏதோ உங்ககிட்ட கையேந்தி நிக்கல அப்படின்ற மாதிரியான கடுமையான ஸ்டேட்மெண்ட்டுகளை கொடுக்கிறாரு. சரி, மத்திய அரசு என்ன சொல்றாங்க? இந்த புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு நிதி அப்படின்றத சொல்றாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா ஒரு மாநில அரசுக்குன்னு கொள்கை இருக்கு. அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டதன் அடிப்படையில தான் ஒரு குறிப்பிட்ட கட்சியை மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்படின்னா அது மக்களுக்கான கொள்கையும் கூட. ஒட்டுமொத்த மக்களும் எதிர்க்கக்கூடிய ஒரு திட்டத்தை மத்திய அரசு நீங்க இதை ஏத்துக்கிட்டாதான் நாங்க நிதி கொடுப்போம்னு சொல்றதெல்லாம் என்ன மாதிரியான செயல்பாடுகள் அப்படின்றதெல்லாம் மக்கள் முன்பாக வைக்கப்பட வேண்டிய கேள்விகளாவே இருக்கு. சரி, இந்த திட்டத்தின் கீழே மத்திய அரசு எவ்வளவு நிதி தான் கொடுக்கறாங்க? இருக்கக்கூடிய புள்ளி விவரங்கள் படி பார்த்தா 2022 2023 நிதியாண்டுல 44,00,493 கோடி ரூபாயும், 2023 2024 நிதியாண்டுல 44,813 கோடி ரூபாயும், 2024 2025 நிதியாண்டுல 45,830 கோடி ரூபாயும் இந்த சமக்ரா சிக்ஷா திட்டத்தின் கீழே பள்ளி கல்விக்காக கொடுக்கக்கூடிய நிதியா இருக்குது. இதுல வெறும் தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் இந்த நிதி கொடுக்கப்படாம இருக்கா அப்படின்னா இல்ல. இன்னும் சில மாநிலங்கள், அதிலும் குறிப்பா பாரதிய ஜனதா கட்சி ஆளாத எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களுக்கான நிதி அப்படின்றது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அதுல கேரளா மாநிலம் இருக்கு, வெஸ்ட் பெங்கால் இருக்கு, டெல்லி இருக்கு, பஞ்சாப் இருக்கு. டெல்லி மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் 330 கோடி ரூபாயும், கேரளாவுக்கு சுமார் 200 கோடி ரூபாயும், வெஸ்ட் பெங்காலுக்கு சுமார் 1000 கோடி ரூபாயும், பஞ்சாபுக்கு 500 கோடி ரூபாயும் கடந்த 2024 செப்டம்பர் மாத கால நிலவரப்படி நிலுவைத் தொகையா இருக்கு. இந்த நிதி எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு அந்தந்த மாநில கல்வித்துறை அமைச்சகங்கள் தொடர்ந்து மத்திய கல்வித்துறைக்கு கடிதம் எழுதிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அது அந்த மாநிலங்களையும் இன்னும் சர்ச்சைக்குரிய விஷயமாவே தான் இருந்துட்டு இருக்கு. இதுல தமிழ்நாடுக்கும் இந்த கிட்டத்தட்ட 2500 கோடி ரூபாய் அளவுக்கு நிலுவைத் தொகை இருக்கு அப்படின்றதுதான் தமிழ்நாடு அரசுடைய ஸ்டேட்மெண்டா இருக்கு. இந்த சமக்ரா சிக்ஷா திட்டத்தின் கீழே இருக்கக்கூடிய இன்னொரு மிக முக்கியமான திட்டம் தான் PM Sri திட்டம். இந்த திட்டமும் கிட்டத்தட்ட இந்த மெயின் திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கான விஷயங்களா இருக்கு. அதுக்கு கிட்டத்தட்ட 12,926 கோடி ரூபாய் அப்படின்றது ஒதுக்கப்பட்டிருக்கு. இதுல இருந்து வர வேண்டிய பணமும் தமிழ்நாடு அரசுக்கு கொடுக்கப்படாம இருக்கு அப்படின்றத புள்ளி விவரங்கள் உறுதிப்படுத்துது. ஹையர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் அதே நிலைமைதான்.
இதுல தமிழ்நாடு அரசு ஏன் இந்த கல்விக் கொள்கையை ஏற்க மறுக்கிறாங்க அப்படின்னா, நாங்க ஏற்கனவே எங்களுடைய கல்வி கட்டமைப்பை சிறப்பா வச்சிருக்கிறோம், நாங்க 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி செஞ்ச விஷயங்களை தான் நீங்க இப்போ புதிய கல்விக் கொள்கைன்னு சொல்றீங்க, அதை எங்களால் ஏத்துக்கவே முடியாது, நாங்க அப்டேட்டடா அப்கிரேட்டடா எங்கேயோ போயிட்டோம், நீங்க எங்களை பின்னாடி இழுக்க பாக்குறீங்க அப்படின்றத தமிழ்நாடு அரசு சொல்றாங்க. சரி, தமிழ்நாடு அரசுடைய இந்த வாதம் எந்த அளவுக்கு உண்மை? இத இருக்கக்கூடிய புள்ளி விவரங்கள் உறுதிப்படுத்துது. யார் கொடுக்கக்கூடிய புள்ளி விவரங்கள்? நிதி ஆயோக் அமைப்பு கொடுக்கக்கூடிய புள்ளி விவரங்கள். கடந்த 10 நாட்களுக்கு முன்னாடி நிதி ஆயோக் கல்வித்துறை சம்பந்தமான மிக முக்கியமான அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதுல ஒரு 4 கேட்டகரியை மட்டும் நம்ம பார்க்கலாம். 6ல இருந்து 10 வயது இருக்கக்கூடிய குழந்தைகள், 11ல இருந்து 13 வயது இருக்கக்கூடிய குழந்தைகள், 14ல இருந்து 15 வயது இருக்கக்கூடிய குழந்தைகள், 16ல இருந்து 17 வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகள். இந்த 4 கேட்டகரியில பள்ளிக்கூடங்களுக்கு அதிக வருகை தரக்கூடிய குழந்தைகள், இடைநிற்றல் இல்லாத குழந்தைகள், சிறப்பா கல்வி வழங்கக்கூடிய பிரிவு அப்படின்னு எல்லா கேட்டகரியிலுமே தமிழ்நாடு, கேரளா முதன்மை இடத்துல இருக்கு. இந்த 4 கேட்டகரியிலுமே சற்று பின்தங்கிய இல்ல இந்த 4 கேட்டகரியிலுமே ரொம்பவும் பின்தங்கிய மாநிலங்களா இருக்கக்கூடியது குஜராத், உத்தரப்பிரதேசம், பீகார், ஒடிஷா. இத்தனைக்கும் 16ல இருந்து 17 வயது இருக்கக்கூடிய குழந்தைகள் சம்பந்தமான புள்ளி விவரங்கள்ல மகாராஷ்டிரா மாநிலம் கூட பின்தங்கிய மாநிலமா இருக்குது அப்படின்றது ஆச்சரியம் அளிக்கக்கூடிய புள்ளி விவரம் தான். உயர்கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் அதுலயும் கல்லூரிகள், அதிக அளவுல பல்கலைக்கழகங்கள் இருக்கக்கூடிய மாநிலங்கள்லையும் தொடர்ந்து தமிழ்நாடு அரசு முதன்மையான இடத்துல இருக்கிறத புரிஞ்சுக்க முடியுது. சரி, பள்ளி கல்வித்துறையில வேற என்னென்னலாம் சிறப்பான முறையில இருக்கிறாங்க? பெண் குழந்தைகளுக்கான கழிப்பறை இருக்கிறது, பள்ளிக்கூடங்கள்ல அதிக அளவுல எலக்ட்ரிசிட்டி இருக்கிறது, பள்ளிக்கூடங்கள்ல டிஜிட்டல் மெத்தட்ல இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணப்பட்டக்கூடிய திட்டங்கள், அதே மாதிரி லைப்ரரி மாதிரியான அடிப்படை வசதிகள், இது மாதிரி எல்லா விஷயங்கள்லையும் தலை சிறந்து இருக்கக்கூடிய மாநிலங்களுடைய பட்டியல்ல தொடர்ந்து தமிழ்நாடு அரசு முதன்மையான இடத்துல இருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்த கேரளா மாதிரியான மாநிலங்களும் இந்த சிறப்பா செயல்படக்கூடிய மாநிலங்களுடைய பட்டியலில் இருக்கு. பின்தங்கிய மாநிலங்கள்ல அகைன் உத்தரப்பிரதேசம் இருக்கு, குஜராத் இருக்கு, இந்த மாதிரியான மற்ற சில மாநிலங்கள் இருக்கு. இப்படி சிறப்பா செயல்படக்கூடிய மாநிலங்களுக்கு இந்த தேசிய கல்விக் கொள்கையை ஏற்கல, அதுல முரண்படுறாங்கன்ற காரணத்தை சொல்லி உரிய நிதியை கொடுக்க மாட்டேன்னு சொல்றதுதான் இப்போதைக்கு மத்திய அரசுடைய நிலைப்பாடா இருக்கு. இதை நான் சொல்லல, இருக்கக்கூடிய புள்ளி விவரங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களா இருக்கு. அதே நேரத்துல புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக மத்திய அரசு தொகுப்புல இருந்து போகக்கூடிய நிதி மற்ற மாநிலங்களுக்கு போய்கிட்டே தான் இருக்கு. இதுதான் இந்த எழுந்திருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு அதிமுக்கியமா இருக்கு. மத்திய அரசு ஒரு கோல் செட் பண்றாங்க, அந்த கோலை இந்த குறிப்பிட்ட மாநில அரசுகள் செயல்படுத்தலைன்னு சொல்லி நிதியை வழங்காம இருக்கிறாங்க மத்திய அரசு. உதாரணத்துக்கு இந்த பள்ளி கல்வித்துறையில மத்திய அரசு செட் பண்ண கோலை கேரளா சரியா இம்ப்ளிமெண்ட் பண்ணல அப்படின்னு சொல்லி அவங்களுக்கான நிதியை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. ஆனா நிதி ஆயோக் கொடுக்கக்கூடிய புள்ளி விவரங்கள்ல எல்லா பிரிவுகள்லயுமே சிறப்பா செயல்படக்கூடிய மாநிலமா கேரளா இருக்கு. இதுல இருந்தே இதுல இருக்கக்கூடிய பிரச்சனை எந்த அளவுக்கு வீரியமாகவும் குழப்பம் நிறைஞ்சதாகவும் இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இதுல பாதிக்கப்படுறது என்னமோ சம்பந்தப்பட்ட மாநிலங்களுடைய குழந்தைகளும் ஆசிரியர்களும் தான். இந்த புள்ளி விவரங்கள் எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். இதுல மத்திய அரசு எந்த இடத்துல தவறு செய்யறாங்க, இல்ல தமிழ்நாடு அரசு வேணும்ட்டே முரண்டு பிடிச்சு இதுல இந்த மாதிரியான நிலைப்பாட்டுல இருக்கிறாங்களா? கல்விக் கொள்கையை ஏத்துக்க மாட்டோம்னு சொல்றதுல தமிழ்நாடு அரசு சொல்லக்கூடிய நியாயங்கள் சரியானதா இருக்கிறதாகவும் ஒரு பார்வை வைக்கப்படுது. இல்ல இல்ல அரசியல் காரணங்கள் இருக்குதுன்னு இன்னொரு பார்வையும் முன்வைக்கப்படுது. பார்வையாளர்களாகிய நீங்கள் இதை என்ன நினைக்கிறீங்க? மத்திய அரசுடைய இந்த கல்வி சார்ந்த விவகாரங்களை செய்யக்கூடிய அரசியலை உங்களுடைய அணுகுமுறை எப்படியா இருக்கு? உங்களுக்கு தோணக்கூடிய கருத்துக்களையும் பதில்களையும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம்.